அனைவருக்கும் வணக்கம். 2024 ஆங்கில வருடத்தினுடைய நான்காவது மாதம் ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணத்தால் கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் உருவாகலாம். இந்த மாற்றத்தால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளில் காணப்படக்கூடிய மாற்றம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழப்போகுது. இதற்கு பிறகு ஏற்படுகின்ற கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் திறமைசாலிகளாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக இருந்திருப்பீங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செயல்பட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த சூரிய கிரகணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக நீங்கள் வந்து திறமையாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய புத்தி கூர்மை வந்து சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல விஷயங்களில் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் நீங்கள் செயல்பட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய அனைத்து செயல்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆலோசனை பார்த்தீங்கன்னா பெரியதளவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகளையும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. செல்வம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெறுகிறது. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே படிப்படியாக நீங்க பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாக பெறுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. தேவையற்ற இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும் பொழுது அவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே போல வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுங்க. பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரித்து காணப்படும். இனிமையான பேச்சின் மூலமா எதுலையுமே வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க.
தேவையான பண உதவியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. வராது அப்படின்னு நினைத்த பொருள் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தன லாபம் அதிகரித்து காணப்படுங்க. சிறப்பான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் சேரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வியில முன்னேற்றம் காணப்படும். இந்த காலகட்டத்தில் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கடக ராசியினர் கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. அதன் மூலமா உங்களுக்கு நிறைய அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையுமே இந்த காலகட்டத்தில் உட்கொள்ள வேண்டாம். அதே போல் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறக்கூடிய வாய்ப்பும் அமையப்பெறுகிறது. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்க. போட்டி தேர்வுகள் சாதகமாக அமையப்பெறும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு வன்மையால் நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். செய்யக்கூடிய காரியத்தையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. சிலருக்கு உங்கள் செல்வாக்கை கண்டு பொறாமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எதிர்ப்புகள் விலகி காரிய தடைகள் நீங்க பெற்று அனைத்துமே சாதகமான நிலையில உருவாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடந்த சில மாதங்களாக நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லாமே இழுபறியாக இருந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்படி உங்களுக்கே தெரியாம இது உங்களுக்கே நடக்கக்கூடாத சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே ஓரளவிற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நீங்கள் கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயமுமே உங்களுக்கு வந்து சாதகமான நிலையில் மட்டுமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் வேகம் பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல மும்முரமாக ஈடுபடுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் கூட அனைத்து வித பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுங்க. குழந்தைகளால பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதே போல் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. வாக்கு வன்மையால் நன்மைகள் உண்டாக பெறும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு இருக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பொறுப்புகள் சற்று அதிகரித்து காணப்படும். உங்களுடைய திறமையும் வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மேலிடத்துல நெருக்கம் அதிகரித்து காணப்படுங்க. மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வத்தையும் நீங்க காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குரிய மரியாதையும் அந்தஸ்தும் சற்று கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்காம விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல அடுத்தவர்களால பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தருங்க. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக பெறும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வருங்க. பண வரத்து கூடும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனையும் தீரும். வாக்கு வன்மையால அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தெளிவான சிந்தனை உங்களுக்கு உருவாகுங்க. எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவங்க நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரித்து காணப்படும். புதிய தொடர்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தர வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். அதே போல் பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா கூட எதுலேயுமே சிறிதளவு ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவற்றை அனைத்துமே சமாளிக்கக்கூடிய வழிகளும் உங்களுக்கு புலப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இயந்திரங்களை பிரயோகிக்கும் போது பணியாளர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபட வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக சின்ன சின்னதாக வாக்குவாதங்களும் இருக்கும். அதனால் அளவோடு அனைத்து விஷயத்திலையுமே ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் தொல்லைகள் உங்களுக்கு இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாங்க.
பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. உங்களுக்குரிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய்தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து 9 ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்க செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக பெறும்.
நேர்களே, இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.